கவின் நடிப்பில் வெளியான படம் தான் Kiss. இது என்ன ஒரு கதைன்னா, நம்ம யாராச்சும் ஒரு காதல் ஜோடி வந்து கிஸ் அடித்தா அவங்களுக்கு வந்து நடக்க எதிர்காலத்தில் நடக்க போகிற விஷுவல் வந்து நம்ம கவினுக்கு வந்து தெரியுது. இது எதுக்குனால தெரியுது, ஏன் தெரியுதுன்னு ஒரு பக்கத்தில் போக, நம்ம கவின் வந்து ஒரு புஸ்தகம் ஒன்று வச்சுருப்பாங்க. அந்த புஸ்தகத்தினால அந்த ஒரு பவர் ஒன்று கிடைக்கும். ஒரு பக்கத்தில் நம்ம ஹீரோ வந்து காதலில் வந்து வெறுக்கிற மாதிரி தான் காமிச்சிருப்பாங்க. காதல்னாலே அவருக்கு பிடிக்காத வைக்காது, அதனால யாருமே காதலிக்க கூடாதுன்னு அப்படின்னு ஒரு பக்கத்தில் இருக்காங்க. ஆனால் அவருக்கு அந்த ஒரு பவர் கிடச்சதுக்கப்புறம் ஏகப்பட்ட விஷயங்கள்லாம் அவருக்கு தோணுதுன்னா எதனால வருது, ஏன் வருது அப்படின்னு அவருக்கு தோணுது. தோணுதுக்கப்புறம் நம்ம ஹீரோ வந்து என்ன பண்ணுறான் அப்படின்னா, இதுக்கெல்லாம் முக்கியமான காரணம் யார், இதெல்லாம் யார் நமக்கு ஏதாச்சும் பண்ணாங்களா வச்சாலும் நம்ம பக்கத்தில் விஷயம் ஒரு பக்கம் தெரியும் போது நம்ம ஹீரோ வந்து இந்த புக்குனால தான் வருது அப்படின்னு சொல்லி புக்கு கண்டுபிடிக்கிறாப்புல. இந்த புக்கு வந்து யாருமே படிக்க முடியாத அளவுக்கு அந்த புக்கு ஒரு லாக் ஆகிருக்கு. லாக் ஆனது இதுக்கப்புறம் நம்ம ப்ரௌஸ் ஆட்ட சொல்கிறாப்புல, இங்கே யார் ஒன்று கொடுத்தாலும் அவர்கிட்ட போய் அது வந்து எப்படி வந்துச்சு கேளு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் போகிறாங்க. போகும்போது இந்த படத்தில் ஹீரோயினே ஒரு நடன கலைஞராக இருப்பாங்க. இந்த புக்கை நீங்கள் எதனால கொடுக்குறீங்கன்னு கேட்கறதுக்கு பதிலாக ஒரு பக்கம் அந்த டான்ஸ் கிளாஸில் போய் நம்ம கவின் வந்து சேராப்புல. சேரும்போது நம்ம கவின் வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அங்கே போய் அவங்களுக்கு வந்து லவ் ஆகுது. லவ் ஆகும்போது அவங்க ரெண்டு பேரும் பக்கம் கிஸ் பண்ணும்போது நம்ம காதலி சாகிற மாதிரி அவருக்கு வந்து அந்த எதிர்காலத்தில் நடக்க போகிற சம்பவம்லாம் அவருக்கு தெரியுது. கடைசியில் பார்த்தா நம்ம ஹீரோவுக்கு வந்து இந்த விஷுவல் தெரிஞ்சதுனால இனிமேல் நம்ம வந்து இவரோட சேர்ந்து வாழக்கூடாது, நம்ம காதலை பிரேக்கப் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கத்துல சொல்கிறாப்புல. கடைசியில் பார்த்தா ஹீரோ ஹீரோயினி சேர்ந்தாலா இல்லையா, இதாவது ஒரு படத்தோட கதையாக இருக்குங்க கைஸ். இது இப்போ கதைன்னு எப்படி சொல்கிறது, ரொம்ப ஒரு சின்ன கதை மாதிரி தான் இருக்குது. ஆனால் அது ஒரு ராஜா காலத்தில் கதை, ராஜா காலத்தில் ஒரு கதை மாதிரி தான் இருக்குது. ஆனால் அந்த அந்த கதையை நல்லா டெவலப் பண்ணி போயிருக்கலாம். ஆனால் அந்த ஒரு கதையை அவ்வளோவா டெவலப் பண்ணவே கிடையாது. ஏன்னா ரொம்ப இதில் எப்படி சொல்லணும், படம் பார்க்கும்போது நமக்கே இப்போ தெரியும் ஏகப்பட்ட தடுமாற்றங்கள். அது ஒரு பக்கம் வேறு வேறு டிஃப்ரெண்ட்டாக ஒரு கதை ஒன்று, ஒவ்வொரு நேரத்துக்கு அது ஒரு கதை ஒரு பக்கம் போகும். கதை மாறி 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 போகும். ஏன்னா ஸ்டார்டிங்கில் ராஜா வந்து ராஜா கதை போகிற மாதிரி இருக்குது. ஆனால் செகண்ட் ஹாஃபு வேறு ஒரு கதை போகிற மாதிரி இருக்குது. அதை பார்க்கும்போது என்னையா சொல்ல வரியா அப்படின்னு தான் நமக்கே தோணுச்சு. ஏன்னா இதில் மெயினாக நம்ம சொல்ல வேண்டியது இதில் ஏகப்பட்ட பெரிய பெரிய பட்டாளங்கள்லாம் நடிச்சிருக்காங்க. அதில் மெயினாக நம்ம சொல்ல வேண்டியது பிரீத்தி அஸ்வராணி. அவங்க எப்படி சொல்கிறது, அவங்க எந்த படத்தில் நம்ம பார்த்தோம்னா அயோத்தி படத்தில் அவன் ஹீரோயினாக நடிச்சிருப்பாங்க. ஆனால் இந்த ஒரு படத்தில் நடிச்சிருக்கும் போது நமக்கே எப்படி சொல்கிறது, ரொம்ப மாடலாக நடிச்சிருப்பாங்க. அதை பார்க்கும்போது நமக்கே என்ன அந்த ஒரு படத்தில் இப்படி நடிச்சிருக்காங்கன்னா இந்த ஒரு படத்தில் ரொம்ப மாடலாக நடிச்சிருக்காங்களே அப்படின்னு நமக்கே தோணும். ஆனால் ஒரு பக்கத்தில் பார்க்கும்போது ஓவர் ஆக்டிங் மாதிரியே அந்த ஒரு ஹீரோயினுக்கு நம்ம ஆக்டிங் பண்ணுறாங்களே அப்படின்னு நமக்கே தோணும். படம் பார்க்கும்போது அப்படியே நமக்கு தெரிஞ்சிச்சு. அவங்க ஆக்டிங் ஓரளவுக்கு ஓகேப்பா அப்படின்னு நமக்கே தோ தோணுச்சு. இதில் மெயினாக நம்ம சொல்ல வேண்டியது கவின் நடிப்பு. கவின் நடிப்பு மெயினாக சொல்லி ஆகணும். வேற லெவலில் ஒரு சின்ன ஒரு சின்ன பையன் கேரக்டர் மாதிரி வேற லெவலில் ஒரு நடிச்சிருப்பாப்புல. அதை பார்க்கும்போது செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. இந்த எப்படி சொல்கிறது, என்னையா ஒரு கதை, நல்ல ஒரு கதையை சூஸ் பண்ணி எடுத்துருக்கலாமே, ஏன் இப்படி ஒரு இப்படி ஒரு கதையை நடிச்சிருக்கியா அப்படின்னு நமக்கே தோணுச்சு. இதில் மெயினாக we VTV Ganesh, அப்புறம் ஆர்ஜே விஜயன் அவர் ஒரு பக்கத்தில் காமெடி, ரெண்டு பேரும் காமெடி வேறு லெவலில் இருக்குது. ஆனால் செகண்ட் ஹாஃபில் தான் காமெடி முழுக்க முழுக்க செகண்ட் ஹாஃப் தான் காமெடியாக இருந்துச்சு. அதை பார்க்கவும் செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. தேவயானி அம்மாவும் நம்ம ரமேஷ் ராவ் அவர் ஒரு பக்கத்தில் கவினுக்கு அப்பாவும் நடிச்சிருப்பாங்க. அதை பார்க்கும்போது நமக்கே ஒரு பக்கம் அவங்க குடும்பத்தில் ஒரு பிரச்சனை ஒன்று போகுது. அதை பார்த்து அது ஒரு கதை ஒரு பக்கம் டிஃப்ரெண்ட்டாக போகுது. இது மெயினாக சொல்லணும்னா கௌசல்யா கௌசல்யா வந்து ரொம்ப நாள் கழிச்சு இந்த ஒரு படத்தில் நடிச்சிருக்காங்க. நம்ம கவினோட அப்பா வந்து அந்த கௌசல்யாவுக்கு வந்து முத்தம் கொடுத்துறோம். முத்தம் கொடுத்ததுலேருந்து கடைசியில் பார்த்தா கவினோட அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் டைவர்ஸ் ஆகிடுது. இது அது ஒரு பக்கத்தில் ஒரு கதையாக போகும். கடைசியில் பார்த்தா அவங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்துருவாங்க. அந்த எல்லாத்தையும் இந்த ஒரு படத்தில் ஒரு ஒரு ஒவ்வொரு கண்ணோட்டமாக பார்த்தா இதில் வேறு வேறு கதையாக தான் கைஸ் இருக்குது. அதை பார்க்கும்போது என்னையா சொல்ல வரி அப்படின்னு தான் நமக்கு தோணுச்சு. இல்லை, மெயினாக நம்ம சொல்ல வேண்டியது டேரக்டர். இந்த டேரக்டர் நம்ம யார் ஓடுதுன்னா நம்ம பீஸ்ட் படத்தை நடித்த ஒரு நடன ஒரு நடன கலைஞர் இந்த ஒரு படத்தை எடுத்திருக்காப்புல. சதீஷ் கிருஷ்ணன் இந்த ஒரு படத்தை எடுத்திருக்காப்புல. பரவ பரவாயில்லையே, நடன ஆகிட்டு இந்த படத்தை எடுத்திருக்காப்புல அப்படின்னு பார்த்தா நல்ல டிஃப்ரெண்ட்டாக கொண்டு நல்லா நீட்டாக அந்த படத்தை கொண்டு போயிருக்குன்னா கதை வேறு வேறு இடத்துல ஏகப்பட்ட தடுமாற்றங்கள்லாம் அது அதை நமக்கு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஏகப்பட்ட விஎஃப்எக்ஸ்லாம் லா லாஸ்ட் சீனில் பயன்படுத்திருக்க மாதிரி தெரியும். அது விஎஃப்எக்ஸ் தான் என்னென்னா நமக்கே ஒன்றுமே தெரியாது. நீங்கள் படத்தை போய் பாருங்க. சில மியூசிக்கிலேருந்து எல்லாமே ஜென் மார்டின் அவர் தான் இந்த ஒரு படத்துக்கு இசையமைச்சிருக்காப்புல. பரவாயில்ல, ஓரளவுக்கு இசை இப்போ சாங் சீன்ஸ் எல்லாமே ஓரளவுக்கு ஓகேப்பா அப்படி தான் நமக்கே தோணுச்சு. முழுக்க முழுக்க ஃப்ரெண்ட்ஷிப் காமெடியில் அது வேறு லெவலில் இருக்குது. அதில் எப்படி சொல்கிறது, லாஸ்ட்டில் ஒரு ஒருத்தன் வருவான், ஒரு ஃப்ரெண்டு சாக போ பொண்ணு கிடைக்கல நான் சாக போகிறேன் அப்படின்னு ஒரு ஒரு சின்ன பையன் கேரக்டர் ஒன்று வரும். அந்த கேரக்டரோட காமெடிலாம் பார்க்கும்போது நமக்கே வேறு லெவலில் விழுந்து விழுந்து சிரிக்கிற மாதிரி தாங்க இருந்துச்சு. ஆக மொத்தம் இந்த ஒரு படம் ஒன் டைம் வாட்ச் பண்ணி பார்க்குற மாதிரி தான் இருக்குது. வேறு எதுவும் சொல்கிற அளவுக்கு அந்த படத்தை எதுவுமே இல்லை. கதை நல்லா டிஃப்ரெண்ட்டாக கொண்டு போயிருக்கலாம். ஆனால் கதையில் டிஃப்ரெண்ட்டே கிடையாது. நீங்கள் படத்தை ஒன் டைம் வாட்ச் பண்ணி பார்க்குற மாதிரி தான் இருக்குது. கவின் முழுக்க முழுக்க கவின் கவினுக்காண்டி அந்த படத்தை பார்க்கலாம்.